வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்னைக்கு லக்னங்களை பற்றி பேசலாம்னு இருக்கேன். பன்னெண்டு லக்னத்தை பற்றி பேசலாம்னு இருக்கேன். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு லக்னத்தை பற்றி உங்களோட த தகவல் தெரிஞ்சுக்கலாம். உங்களோட குணாதிசயங்கள் என்ன அப்படின்றது, அதோட என்ன தசை நடந்தால் என்னெல்லாம் நல்லாயிருக்கும், இந்த லக்னத்துக்கு என்ன தசை நடந்தால் நல்லாயிருக்கும், எந்த தசை நடந்தால் யோகத்தை தரும், எந்த தசை நடந்தால் பாதகத்தை தரும், எந்த தசை நடந்தால் மாரகத்தை தரும் இப்படின்னு சொல்ல போகிறேன். இந்த பன்னெண்டு லக்னத்தில் லக்னத்தில் ஃபஸ்ட்டு லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம். இந்த மேஷ லக்னத்தை பற்றி சொல்ல போகிறேன். லக்னாதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து இருக்குதுலே வந்து ரொம்ப கோபக்காரன், ரொம்ப அதிகமாக கோபம் இருக்கும் மேஷ லக்னத்தில் இருந்து. அவங்க லக்னத்தையும் லக்னாதிபதி லக்னத்தையும் லக்னாதிபதியும் பார்க்கணும். பார்த்தா விசேஷம். லக்னாதிபதி இப்போ எப்படி பார்ப்பார் அவர்? செவ்வாய் மேஷ லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இருந்தால் அவர் ஏழாம் பார்வையாக நேராக லக்னத்தை பார்ப்பார். ஒரு விசேஷம். லக்னாதிபதி லக்னத்தை பார்க்கறது விசேஷம். இந்த லக்னத்துக்கு யோக தசை நடந்தால் விசேஷம். எது சார் யோக தசை? எந்த தசைலாம் எனக்கு யோக தசை? சந்திர தசை யோக தசை, சூரிய தசை யோக தசை, குரு தசை யோக தசை. இந்த லக்னத்துக்கு ஒன்று நாலு அஞ்சு ஒன்பதாம் தசைலாம் யோக தசை. ஏழாம் அதிபதி தசை சுக்கிர தசை எங்களுக்கு நல்லா இருக்குமா சார் அப்படின்னு கேட்டால் சுக்கிர தசை நல்லா இருக்கும். ரெண்டு ஏழு கூடியவன். திருமணத்துக்கு பிறகு அவர் வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். வசதியும் வளர்ச்சியும் வந்து நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். எப்படி கிடைக்கும் சார் அப்படின்னு, அவங்க நடக்கக்கூடாத தசை ரெண்டே ரெண்டு தசை தான். மேஷ லக்னத்துக்கு ரெண்டு தசை மட்டும் கம்பல்சரி நடக்கக்கூடாது. நடந்தால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது எந்த தசை? புதன் மகாதசை. மூணு ஆறு கூடியவன் புதன் பகவான். சுட்டு போட்டாலும் புதன் தசை அவருக்கு நன்மை செய்யாது. ரெண்டாவது சனி தசை, பத்து பதினோரு கூடிய பாதகாதிபதி தசை. இதுதான் நம்ம முதல்ல சொன்னோம். இந்த புதன் தசையும் சனி தசையும் அவர் வாழ்க்கையில நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்கும். பல வேதனைகளும் சோதனைகளும் நடக்கும். ஆனா யோக தசை சந்திர தசை வந்தால் சூப்பராக இருக்கும். சூரிய தசை வந்தால் பிரமாதம் இருக்கும். அரசாங்க உத்தியோகம், வளர்ச்சி, பெயர் புகழ், பூர்வீகத்தில் பெயர் புகழ் கிடைக்கும். சூரிய மகாதசை தான். ஏன்னா சூரியன் வந்து மேஷ லக்னத்துக்கு உச்சம் அடைகிறார். அப்போது லக்னத்தை அவர் லக்னத்தில் சூரியன் ஏழாம் வந்து லக்னத்தை நேராக பார்த்தாருன்னா அதுவும் விசேஷம் தான். பஞ்சமஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, ஐந்தாம் இடம் காதல், ஐந்தாம் இடம் தாய்மாமன், ஐந்தாம் இடம் குலதெய்வம். இப்படி சூரிய தசையும் ரொம்ப விசேஷமாக இருக்கும் மேஷ லக்னத்துக்கு. மேஷ லக்னத்துக்கு கேரக்டர் என்னன்னா ரொம்பவே கோவப்படுவார்கள். அவர் கோபத்தினால நிறைய இழப்பாங்க, நிறைய விஷயங்களை இழக்க வேண்டியதாக இருக்கும். அது சிடுமூஞ்சி சிங்காரன் பேரே வாங்கிடுவாங்க நிறைய பேர். நான் நிறைய பேர் பார்த்துருக்குறேன். அடிக்கடி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டப்பு டப்புன்னு கோவமாக போல்டாக பேசுவோம். அதுக்கு ஏன்னா லக்னாதிபதியும் அவரே, அஷ்டமாதிபதியும் அவரே அப்படின்னா பிரச்சனை வெளியே கிடையாது, அவராலே தான். புரியுங்களா? அதனால் செவ்வாய் தசை வந்து அவருக்கு நல்ல தசை தான். லக்னாதிபதி எட்டாம் அதிபதி தசை நல்ல தசை தான். அவர் எந்த இடத்துல இருக்கார், எந்த யோகாதிபதி சாரம் வாங்கியிருக்காருன்னு அவரோட ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கணும். புரியுங்களா? அவரோட ஜாதகத்தில் லக்னாதிபதி எங்கே இருக்கார், புரியுங்களா? மூணில் மறைஞ்சிட்டாரா? மூணில் இருந்தாலும் வேஸ்ட்டு தான். ஆறுலேயும் மறையக்கூடாது. புதனோட வீட்டில் செவ்வாய் இருந்தால் பிடிக்காத வீடு அவர், அவருக்கு பகை வீடு. மூணு ஆறில் இருந்தாவே அவருக்கு விசேஷமான நன்மைகளை நடக்காது, அவரால் அனுபவிக்க முடியாது. எட்டுலேயும் இருக்கக்கூடாது, பன்னெண்டுலேயும் இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து மறைவு ஸ்தானம். இருந்தாலும் அவரோட பார்வை பலன் செவ்வாய்க்கு வந்து நாலாம் பார்வை, ஏழாம் பார்வை, எட்டாம் பார்வை உண்டு செவ்வாய்க்கு. அப்படி இருக்கும்போது அவரோட பார்வை குரு சுபர், லக்ன சுபர் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரனும் சூரியனும் குருவும் இவங்கெல்லாம் வந்து லக்னத்தையோ லக்னாதிபதியோ பார்த்துட்டாருன்னு வச்சுங்களேன், டாப் லெவலில் போயிடுவாங்க. சொந்த வீடு, வசதி வாய்ப்புகள் எல்லாமே அவர் கிடைக்கும். சொந்த பந்தங்கள் எல்லா அனுசரையும் அவருக்கு கிடைக்கும். லக்னாதிபதி அவர் என்ன பண்ணணும், அவருக்கு உகந்த தெய்வம் எது, அதிர்ஷ்டமான தெய்வம் எது, எந்த அதிர்ஷ்ட கோயிலுக்கு போகணும். சிவ வழிபாடும் அம்பாள் வழிபாடும் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அம்பாள் கோயிலுக்கும் அவர் அதிகமாக போகலாம். சிவ வழிபாடு போக போக ரொம்ப நல்லது. இவங்கெல்லாம் மேஷலத்துக்கெல்லாம் அடிக்கடி திருவண்ணாமலை சிவன் பிரசித்து பெற்ற ஸ்தலத்துக்கெல்லாம் போகலாம். பஞ்சபூத ஸ்தலத்துக்கு போகலாம், தப்பே கிடையாது. இதெல்லாம் போக போக அவங்க வந்து பூர்வீகத்தில் அவருக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? குடும்பம், பூர்வீகம், குலதெய்வம் இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை மாற்றத்தை கொடுக்கும். அந்த வழிபாடெல்லாம் பண்ணால் அவங்களுக்கு அந்த இதில் இருந்து பிரச்சனை வராது. ஐந்தாம் இடத்துக்கு உண்டான பிரச்சனைகள் அவருக்கு வராது, தோஷம் பெறாது, பூர்வ புண்ணியஸ்தானம் கெடாது. மேஷலக்னத்துக்கு நல்லது செய்யும். இதே சந்திர தசை நடந்தாலும் சந்திரன் வந்து தாய் தாய் நாலாம் இடம் வீடு, வண்டி, வாகனம், வாசல் எல்லாமே குறிக்கக்கூடிய நாலாம் இடம் சுகஸ்தானம். எல்லா சுகபோகங்களையும் அனு அனுபவிக்கணும்னா தாயார் வழிபாடு, அம்பாள் வழிபாடு நிச்சயமாக மேஷ லக்னத்துக்காரர்கள் நிச்சயமாக செஞ்சே தீர வேண்டும். அவங்க அவங்கவுங்க தசை என்ன நடக்குதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. ஜாதகத்தை ஜனனகால ஜாதகப்படி அவரவருக்கு என்னென்ன தசை நடக்குதுன்னு முதல்ல தெரிஞ்சுட்டு அவர் மேஷ லக்னமாக இருந்தால் இதெல்லாம் சுப தசை. புதன் தசையும் தந்தால் நல்லா இருக்காது, சுக்கிர தசை சுமாராக இருக்கும், சனி தசை தான் அவருக்கு ரொம்ப பிரச்சனையை வந்து தரும். அதே சமயத்தில் ராகு கேதுவும் ராகு கேதுவும் வந்து யோகாச்சாரம் வாங்கியிருந்தால் நல்லது செய்வார். ராகு கேதுக்கு வீடெல்லாம் கிடையாது. அவங்க எந்த இடத்துல மூணு பொதுவாகவே பாவகிரகங்கள்லாம் வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தால் நல்லதுங்க, ரொம்ப சிறப்பை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாமே அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. அவர் சாரம் வாங்கிய நட்சத்திரம் பலன் படி தான் தசை நடக்கும். அவர் என்ன வேலை செய்கிறான்றது நிச்சயமாக தெரியும். இப்போ ராகு சாரம் ராகு தசை நடந்தால் இப்போ ராகு சாரம் யாரும் வாங்கி ஒரு தசநாதன் நடக்கும், ஒரு தசை நடக்கும்போது ஒரு தசநாத சாரம் யார் யாரெல்லாம் வாங்கியிருக்கா அப்படின்னு நிச்சயமாக பார்க்கணும். நிச்சயமாக பார்த்துக்கணும். முதல்ல ஒரு யார் யாருக்கு என்ன தசை நடக்குதோ அவரோட சாரங்கள் இந்த கிரகம் பெற்றிருக்கா அப்படின்னு பார்க்கணும். இப்போ ராகு தசை நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க, இந்த ராகு சாரம் எந்த கிரகம்லாம் வாங்கியிருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்படி பார்க்கல, யாரும் வாங்கியில்லை சார், ராகு வந்து பொதுவாக ஒரு கன்னியில் இருக்கார் அப்படி வச்சுங்களேன். கன்னியில் இருக்கும்போது அந்த கன்னி வீட்டோட பலனை முழுசாக கொடுத்துருவார். அந்த வீட்டோட பலன் முழுமையாக அவர் சாரம் யாரும் வாங்கலை, அவர் ஃப்ரீயாக இருக்கார். அப்போது அவரோட வீட்டோட அந்த வீட்டோட பலன் அதிகமாகிடும். ஆறாம் இடம்னு வெளிவட்டாரம், ஆறாம் இடம்னு தொழிலை குறிக்கும், நட்பை குறிக்கும், புரியுங்களா? போட்டி பந்தயத்தை குறிக்கும், எல்லாத்துலேயும் வெற்றி பெறுவார், சரிங்களா? லக்னாதிபதி தான் ஆறில் இருக்கக்கூடாது. லக்னாதிபதி சாரம் யாரெல்லாம் வாங்கியிருக்காரா? இப்போ செவ்வாய் தசை நடக்குதுன்னு வைங்களேன், செவ்வாய் தசையில் யாரார சாரம் வாங்கியிருக்கா, பாப கிரகங்கள் வாங்கியிருக்கா, இதெல்லாம் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது அதோட வழிமுறைகள்லாம் உங்களுக்கு தெரியும். அதன்படி தான் கிரகங்கள் அடிப்படையில் தான் எல்லாருமே வேலை செய்கிறாங்க. உடனே நம்ம இந்த தோஷம் இவர் மறைஞ்சிட்டாரு கெட்டுட்டாருன்னு எடுத்தவொடனே சொல்லக்கூடாது. ஒரு தசை நடக்கும்போது அந்த தசநாதனோட கிரகச்சாரம் யார் வாங்கியிருக்கான்னு முதல்ல பார்க்கணும். அதோட பலன் அந்த வீட்டு அதிபதி யார், அவர் எங்கே வந்தாலும் சரிங்க, அது சாரம் வாங்கின பலன் தான் நிச்சயமாக வேலை செய்யும். எடுத்தவொடனே குருவும் அதே சமயத்தில் வேலை செஞ்சிட மாட்டார், ஸோ சூரியனும் செஞ்சிட மாட்டார், சந்திரனும் செஞ்சிட மாட்டார். கேது சாரம் வாங்கினா எந்த கிரகமுமே வேலை செய்யும். கேது சாரம் வாங்கிட்டாங்க, இப்போது சந்திரன் கேது சாரம் வாங்கிட்டார் அப்படின்னா அது வேஸ்ட்டு தான், அதனால் பயன் கிடையாது. கிரகங்கள் வந்து இது நவகிரகத்திலே கொஞ்சம் வலிமையான கிரகம் அப்படின்னு சொன்னால் கேது சாரம், கேது தான். கேது சாரம் வந்து எந்த கிரகமும் வேலை செய்யாது, வேஸ்ட்டு தான். அதே மாதிரி சூரியனும் கேது சாரம் வாங்கியிருந்தாலும் அப்படி தான், குரு பகவானும் கேது சாரம் வாங்கியிருந்தாலும் அப்படி. சாரம் வாங்கின பலன் தான் வந்து எப்பவுமே பலனை கொடுக்கும், சரிங்களா? இவங்கெல்லாம் சுபர் தசை தான், அவங்களால எதையுமே செயல்படுத்த முடியாது. லக்ன சுபர்ன்றவர் இவங்க தான். யார்? சந்திரனும் சூரியனும் குரு பகவானும் தான். லக்னாதிபதி தசை நடக்கலாம். ஒன்று நாலு ஏழு ஒம்பது கூடிய தசை நடந்தால் வாழ்க்கையில் அவர் நிச்சயமாக வெற்றி பெறுவான். நிச்சயமாக வெற்றி பெறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அவருக்கு நிறைய வாய்ப்புகள் ஆண்டவன் கொடுப்பான். அவருக்கு நல்லதே நடக்கும், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். தொடர்ந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னா ஒன்று நாலு ஏழு ஒம்பது தசை நடக்கணும். ஒருத்தன் நடந்தால் தான் வாழ்க்கையில் பெரிய வெற்றிகளையும் வளர்ச்சிகளையும் அவன் நிச்சயமாக அடைவான். எல்லா ஜாதகத்திலும் இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி இப்படி ஆயிடுச்சுன்னு கோச்சாரம் நல்லா இருக்க வேண்டும். கோச்ச தசை தான் தசை தான் தசை நல்லா இருந்தால் தான் கோச்சாரமும் உங்களுக்கு வேலை செய்யும், இந்த குரு பயிற்சியும் வேலை செய்யும். அப்போது மேச லக்னத்துக்கு வந்து நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னா, மேஷ லக்னத்துக்கு வந்து என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா, மேஷ லக்ன குணாதிசயங்கள் உங்கள் கேரக்டர் தான், உங்களால் தான் பிரச்சனை வரும், அப்படிங்களா? அப்படி இருக்கும்போது உங்கள் கையில் சொத்தோ பணமோ சேவிங்ஸ் வந்து இருக்கக்கூடாது, புரியுங்களா? உங்கள் மனைவி பேர்லையோ குழந்தை பேர்லையோ வச்சிருந்தா நினைச்சிருக்க உங்களால் அழிக்க முடியாது. உங்கள் பிள்ளைகள் பேரில் வந்து உங்கள் சொத்தை நீங்கள் வச்சிங்கன்னா உங்கள் சொத்து வந்து வீடு அழிக்க முடியாது. ஏன்னா லக்னாதிபதி அவன் அஷ்டமாதிபதி, உங்களுக்கு எவ்வளோ பணம் தசை வந்தாலும் அழிச்சிடுவாங்க. இப்போ உங்களுக்கு குரு தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு செவ்வ ஒரு மேஷ லக்னத்துக்கு குரு தசை நடக்குது, அவர் ஒம்பது விரையா ஒம்பது கூடையவன் அவனே விரையாதிபதியாகிறார். அப்படி என்ன போது குரு தசை நடக்கும்போது என்ன ஆகும் உங்களுக்கு? நல்ல வருமானம் சம்பாதிப்பீங்க, நல்லா ஜாலியாக இருப்பீங்க, சந்தோஷம், லக்ஸரியாக இருப்பீங்க. ஆனால் அந்த தசை முடியறதுக்குள்ளே எல்லாத்தையும் காலி பண்ணிடுவான், விரயத்தை கொடுத்துருவான், மொத்த டோட்டலாக காலி ஆகிடும். அப்போது லக்னாதிபதியால் தான் இந்த பிரச்சனை வந்து யாரால் வரும்? எல்லாம் அவரை லக்னாதிபதியாலே வரும். அப்போது பணம் சேவிங்ஸ் பண்ணணும், வீட்டில் வீட்டுக்கார மாட்ட கொடுக்கணும், புரியுங்களா? அவனே ரெண்டு ஏழு குடையவன், கூட்டு தொழில் குடையவன், புரியுங்களா? ஒன்று மனைவியை வந்து கூட்டு சேர்த்து மனைவி கூட ஷேரிங் வச்சு அக்கௌண்ட்லலாம் வச்சு சேவ் பண்ணிங்கன்னா பணம் எப்பவுமே இருக்கும். ரெண்டாவது பிள்ளைகள், பிள்ளைகள் வழியில் சொத்து சேர்க்கறது, பிள்ளைகள் வழியில் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பணம் பிராப்தம் எப்பவுமே வரும். அதுக்கப்புறம் தாய் வழி சந்திரன், அதுலேயும் சேர்க்கலாம். அவங்க பேரில் எப்பவுமே அமௌண்ட் வச்சுக்கூடாது. வச்சிக்காமல் இருந்தால் நிச்சயமாக ஜெயிக்கலாம். இதுதான் சின்ன ஒரு எளிய பரிகாரம். இது யார் சேர்ந்த வழிபாடுன்னா அம்பாள் வழிபாடும் சிவ வழிபாடும் என்றைக்கும் பண்ணணும். குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு என்றென்றும் பண்ண வேண்டும். என்னோ எப்போதும் செல்வ செழிப்போடு இருப்பார்கள். வழிபாடு பண்ணது தெய்வம் இவங்க தான். சரி, முருகரை வணங்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால் முருகர் வந்து அவர் லக்னாதிபதி, அவரே அஷ்டமாதிபதியாக இருக்கார். முருகருக்கு அவ்வளோ சிறப்பாக சொல்ல முடியாது. ஆனால் சிவ சிவ வழிபாடும் அம்பாள் வழிபாடும் குரு தட்சிணாமூர்த்தியும் இவங்கள் தொடர்ந்து வழிபாடு பண்ணி கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் அதீத வளர்ச்சியில் அடைவாங்க, நிச்சயம் வெற்றி பெறுவார்கள். நிச்சயம் அதிசயங்களையும் அற்புதங்களையும் அவங்க வாழ்வில் கண்டறிவார்கள். புரியுங்களா? இதுதான் நாங்கள் தெரிஞ்சுக்கணும். புதன் தசையிலையும் சனி தசையிலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மீதி தசை எந்த தசை வந்தாலும் நீங்கள் சமாளிச்சிடலாம், ஜாலியாக ஆயிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த தசை மட்டும் இருக்கான்னு உங்கள் அவர்கள் ஜாதகத்தில் தெரிந்து கொள்ளுங்கள்.
புரியுங்களா? ஜாதக ரீதியான சந்தேகங்கள் எதுவும் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.